Hi viewers, function style புடலங்காய் கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு புடலங்காய் எடுத்திருக்கேன். ஒரு புடலங்காய்க்கு அரை கப் கடலைப்பருப்புக்கு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பை வாஷ் பண்ணி நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தேவையான பொருட்கள்: பச்சை மிளகாய், தேங்காய், ஒரு வெங்காயம், புடலங்காய். இது அரிசி மாவு two tablespoon two teaspoon sorry ஒரு புடலங்காங்கிறனால டூ டீஸ்பூன். கால் மூடி தேங்காய் போட்டிருக்கேன். இந்த தேங்காயோட இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் தண்ணி விட்டு நல்லா மசி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ புடலங்காயை இது போல் துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதை குக்கரில் கடலைப்பருப்போடு போட்டுக்கோங்க. ஒன்றரை கப் வாட்டர் ஊற்றிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் இதில் உப்பும் போட்டுக்கோங்க. இது மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா மசியணும், காயும் பருப்பும், அதனால் மூணு விசில் விடுங்க. தாளிக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயத்தை கட் பண்ணிக்கோங்க, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. ஒரு டூ டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. இப்போ குக்கரில் வேக வச்சு எடுத்துருக்கிற கடலை பருப்பு புடலங்காயை தாளிப்பு இதில் கொட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை மசிச்சு விட்டால் மசிகிற அளவுக்கு வெந்திருக்கணும் பருப்பும் புடலங்காயும். ஸோ இப்போ இதில் ஊற்றி ஒன் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒன் டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கோங்க. நான் கல்லுப்பு போட்டிருக்கேன். இப்போ இதில் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும் தாளிப்புக்கு அப்புறம்.
இதில் மசாலா பொடியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. இதில் என்ன இன்க்ரீடியன்ட் இருக்கோ அதை மட்டுமே போட்டுக்கோங்க. அதுக்கான சுவை நல்லா இருக்கும். மசாலா இல்லாத இந்த கூட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். சாப்பாட்டுக்கு சைடிஷாகவும் பொரியல் மாதிரி வச்சு தொட்டுக்க, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க இந்த கூட்டு. இந்த பருப்பையும் அந்த காயையும் இது போல் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப கூழ் மாதிரி மசியணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் ஹாஃப் மசியெல்லாம் மசிஞ்சு இருக்கிற மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. இது ஒரு மூணு நிமிஷம் மூடி இருக்கட்டுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய் விழுதை இதில் இப்போ இப்போ தண்ணி அளவெல்லாம் குறைஞ்சிருச்சு, கொஞ்சம் திரண்டுக்குச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய் விழுது இதில் ஊற்றிக்குவோம். ஒரு ஒன்றரை கப் தண்ணி விட்டுக்கோங்க தேங்காய் விழுது விட்டதுக்கப்புறம். ஏன்னா அதில் அரிசி மாவு இருக்கிறனால டக்குன்னு திக்காயிடும். கொஞ்சம் அந்த வெஜிடபிள்ஸோடு இந்த தேங்காய் இதெல்லாம் ஒரு நாலு நிமிஷம் கொதிக்கணுங்க. அதனால் ஒரு தேங்காய் விழுது ஊற்றுனதும் ஒரு ஒன்றரை கப் வாட்டர் விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ஒன்றரை இல்லை ஒன்றேகால் கப் வாட்டர் விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு நாலு நிமிஷம் கொதிக்க விடுங்க. ஏன்னா அரிசியில் இருக்க பச்சை வாசனை போகணும், தேங்காயில் இருக்க அந்த எசன்ஸ் நமக்கு இதுக்கு கிடைக்கணும். இந்த ஸ்டேஜில் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. இப்போ நம்ம சுவையான கூட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இது போல் செஞ்சு சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.